மிடில் ஈஸ்ட்லேயே முதல் தடவையாக ஓப்பன் கிராண்ட் மாஸ்டர் கேம்ஸ் அபுதாபியில் 2026 இங்கே நடக்குதுங்க. அதுக்காக ஓப்பனிங் செரமனிக்கு போயிருந்தேன். வேறு லெவலில் வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. ஸ்பெஷலி அத்லெட்டிக்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் வரவேற்பே கொடுத்துருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து ஆரவாரமாக பல கண்ட்ரி மக்கள் வந்திருந்தாங்க. நான் வெளியெல்லாம் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் உள்ளால போகும்போது தான் அதோடைய வைபே என்னங்கிறது தெரிய வந்துச்சு. அதோடைய வீடியோலாம் ஒன் பை ஒன்னாக வரும். நீங்கள் அபுதாபியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நைமா கேம்ஸ் நீங்களும் பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அந்த அபுதாபியே வந்து செலிப்ரேஷன் மோடில் இருந்துக்கிட்டு இருக்குது, ஸ்போர்ட்ஸ் மோடில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுதான் என்னுடைய லைஃப்பில் முதல் தடவை இது மாதிரியான செர்மனிக்கெலாம் போகிறது. நீங்கள் இதுக்கு முன்னே வேறு ஏதாச்சும் செர்மனிக்கு போயிருந்தீங்கன்னாக்கா உங்களோட அப்டேட்டை போடுங்க. இது ரொம்ப அற்புதமாக எல்லா இதுவுமே கைட் பண்ணி ரொம்ப கிளியராக வச்சுருந்தாங்க. பார்க்கிங்லேருந்து நம்ம உள்ளே போகிறதுலேருந்து அங்கே வந்து ப்ரோக்ராம் நடத்துனது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இதுக்கு முன்ன 2-3 வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா அதையும் போய் பாருங்கள். அப்போ அடுத்தடுத்த வீடியோக்களும் வரும், அதையும் நீங்கள் பாருங்கள். நல்லா கிளைமேட்டும் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு பஞ்சம் இல்லை, தொழுவுறதுக்கு நல்லா இடம் வச்சுருக்காங்க. டாய்லெட்லாம் வந்து டெம்பரரி கேபினாக இருந்தாலும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து அமீரகத்தில் சொல்லவே தேவையில்லை, க்ளீனை பற்றி சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. இது ஒரு சின்ன ஸ்டாலு, சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.